தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சி பின்தங்க ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். பின்தங்க ஆரம்பித்திருக்கிறது, மற்ற மாநிலங்கள் எல்லாம் தமிழகத்தை முந்தியடித்து முன்னாடி போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு. அதற்கு ஒரு நல்ல குறியீடு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி என்பது நல்ல ஒரு குறியீடு. குறிப்பாக அந்த ஜிஎஸ்டி டேக்ஸ் அப்படிங்கிறது, அதை வைத்து நாம் சொல்ல முடியும் எந்த மாநிலம் முன்னேற்ற பாதையிலும் எந்த மாநிலம் டீசலரேட் ஆக ஆரம்பிச்சிருக்கிறது. தமிழகத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி மூலமாக வரக்கூடிய மாநில வருவாயும் இன்னைக்கு -11% போயிருக்கு. மஹாராஷ்டிரா 12.4% positive, Uttar Pradesh 14.6% positive, Karnataka 8.3% positive, Telangana 9.8% positive. ஆனால் தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி -11% நெகட்டிவ். ஸோ அப்படி என்றால் தமிழகத்தினுடைய பொருளாதாரம் சீர்குலைய ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் உடனடியாக திமுக அரசு இண்டஸ்ட்ரி தொழில் வளத்தை பெருக்குவதற்கு ஊக்குவிப்பு கொடுக்கணும். பெரிய நிறுவனங்கள் வரும்பொழுது சிவப்பு கம்பளத்தை விரித்து வரவேற்கணும். குறிப்பாக சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸை கொடுக்கணும். நல்லவர்களுக்கு இந்த 2 பார்ட்டியிலேருந்து 3 பார்ட்டி 4 பார்ட்டி போகும் பொழுது அவர்களுக்கு வாய்ப்பு. அதனால் இவ்வளவு ஃபிலாசபிக்கலாக பார்க்கும் பொழுதுங்கன்னா நாங்கள் ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணி தான் அதை நான் சொல்கிறேங்கன்னா, நிச்சயமாக 2026 தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
4 முனை போட்டி யார் யாருங்கண்ணா?
ஆனால் 4 முனை போட்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுக தலைமையிலான கூட்டணி 2024, அதிமுக தலைமையிலான கூட்டணி பார்த்தீங்க, என்டிஏ பிஜேபி இருக்கும், எல்லாரும் இருக்கும். நான்காவதாக புதியவர் நடிகர் விஜய் அவங்க வர்றாங்க. நான் ஏற்கனவே விஜய் அவங்கள வரவேற்றிருக்கிறேன், எல்லாரும் வரணும். நிறைய பேர் வந்தால் தான் மக்களுக்கு சாய்ஸ். அதனால் நம்ம பயப்படக்கூடாது. அண்ணன் விஜய் வர்றாரே, அப்போ 3 முனை 4 முனை ஆயிடுச்சா, வரட்டும். அவர் ஒரு ஃபிலாசபி கொண்டு வந்து மக்கள் முன்னாடி வைக்கட்டும். மக்கள் 4 பேர்த்தி பார்க்கட்டும். மக்கள் இப்போ கேண்டிடேட்டை பார்க்க ஆரம்பிப்பாங்க. நல்லா நான் சொல்கிறத பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் குறித்து வச்சுக்கங்கன்னா, எனக்கு உங்களை விட அரசியல் அனுபவம் குறைவாக இருந்தாலும் 2026 கேண்டிடேட்டை பார்த்து ஓட்டு போடுவாங்க. அது முதல் முதலாக தமிழ்நாட்டில் கட்சியை பார்த்து ஓட்டு போடுவாங்க. கேண்டிடேட்டுக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஏன்னா தெரியும், ஓட்டு நாலாக பிரியும் பொழுது 40,000 ஓட்டில் அவங்க ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிடுவாங்க.